இந்த திமிர் பிடிச்ச விஜயாவை பார்வதி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணதோட விடாம ஓங்கி கன்னத்துல ஒரு அறையை விட்டு வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி கதவை சாத்திருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். விஜயா செஞ்ச கேவலமான வேலைய முத்து வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் சொன்ன உடனேயே எல்லாருக்கும் பயங்கரமான கோவம் வருது. ஸ்ருதி வேகமா முன்னால வந்து, ஆண்டி நீங்க என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, பாவம் பார்வதி ஆண்டி உங்களோட 45 இயர்ஸ் ஃப்ரெண்டு, அவங்கள போய் இப்படி அசிங்கப்படுத்திருக்கீங்க. பார்வதி ஆண்டி இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தேன்னா உங்களை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். தப்பா பேசின வாயிலேயே பலார் பலார்னு 4 அறை போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி எல்லாருக்கும் ஷாக் கொடுக்கறாங்க. அண்ணாமலை விஜயாவை பார்த்துக்கிட்டே இருக்காரு. மனோஜ் வேகமா ஸ்ருதியை தடுக்கிறான். ஏ ஸ்ருதி, உனக்கு என்ன திமிரா? அம்மாவை இப்படி கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம இப்படி பேசுற? உடனே ஸ்ருதி, மனோஜ் நீங்க சும்மா நிறுத்துங்க மனோஜ், நான் உங்களை மாதிரிலாம் ஆன்ட்டிக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்க முடியாது. ஆன்ட்டி செஞ்சது மன்னிக்க முடியாத குற்றம். நான் என் மனசுல பட்டது சொன்னேன். நீங்க வழக்கம் போல ஆன்ட்டிக்கு ஜால்ரா தட்டுற வேலைய பாருங்க அப்படின்னு ஸ்ருதி பேசி மாஸ் காட்டுறாங்க. ரவியும் சொல்றான், மா என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க? அவங்க உங்களோட ஃப்ரெண்டு தானே, அவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்க வேண்டிய நீங்களே அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ரவியும் விஜயாவை திட்டுறாரு. ரோஹிணி அப்படியே ஆன்ட்டிக்கு சப்போர்ட் பண்றதா இல்ல மீனாக்கு சப்போர்ட் பண்றதான்னு புரியாம ரெண்டும் கட்டா நிலைமையில அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. இப்போ மனோஜ், சும்மா நிறுத்துங்க எல்லாரும். இப்போ அம்மா என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க? அம்மா பார்வதி ஆண்டிக்கு நல்லது தானே பண்ணிருக்காங்க. பார்வதி ஆண்டி செய்யற தப்ப சுட்டி காட்டி அவங்களுக்கு நல்லது பண்ணிருக்காங்க. என்னமோ செய்யக்கூடாத தப்ப பண்ணிட்ட மாதிரி எல்லாரும் டாம் டூம்னு குதிக்கிறீங்க. இத கேக்குற முத்துக்கு கோவம் வருது. டே படிச்ச முட்டாளே, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா. ஒழுங்கா நியாயமா பேச தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா அமைதியா ஒரு மூலையில போய் நில்லு. தா பார்லரமா நிக்கிற மாதிரி. உடனே மனோஜ், டேய் சும்மா நிறுத்துறா, உன்னோட நியாயத்தை என்கிட்ட சொல்ல வந்துட்டியா? நீயே ஒரு குடிகாரன் தானே, குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு மனோஜ் பேசும்போது அண்ணாமலை மனோஜை பார்த்து போதும் வாய மூடு அப்படின்னு கையை காமிக்கிறாரு. கையாலேயே எல்லாரும் ரூமை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சைகை காமிக்கிறாரு. எல்லாரும் வெளியில போயிடுறாங்க. அண்ணாமலை விஜயாவை முறைச்சு பார்த்துட்டு இருக்காரு. விஜயா சொல்றாங்க, பாத்தீங்களா இந்த ஸ்ருதி என்ன பேச்சு பேசுறான்னு? உங்களுக்கு புரியுது நான் செஞ்சது தப்பு இல்லைன்னு, ஆனா இந்த முத்து மீனா ஸ்ருதிக்கு தான் புரியவே இல்லை அப்படின்னு விஜயா மறுபடியும் தன்னை நியாயப்படுத்தி பேசும்போது அண்ணாமலை விஜயா கன்னத்துல ஓங்கி பலார்னு ஒரு அறைய விடுறாரு. விஜயா அதிர்ந்து போயிடுறாங்க. போனா போது போனா போதுன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா நீ அளவுக்கு மீறி போய்கிட்டே இருக்க. பசங்க முன்னாடியும் மருமக முன்னாடியும் உன்னை அடிச்சு அசிங்கப்படுத்த கூடாதுன்னு தான் நான் பொறுமையா இருந்தேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற?
பார்வதி யார் உனக்கு? 40 வருஷ ஃப்ரெண்டு, எனக்கு கூட பிறக்காத தங்கச்சி, என்னைய அண்ணன் அண்ணன்னு பாசமா கூப்பிடுவா. அவளும் இந்த வீட்டுல ஒரு ஆள் மாதிரி தானே பழகுறா. அவளுக்கு போய் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உன்னை கட்டிக்கிட்டது எனக்கே அசிங்கமா இருக்கு. நீ இன்னும் எவ்வளவுதான் கேவலமான வேலைகள் எல்லாம் பண்ணுவ? உன்னையெல்லாம் என்ன செஞ்சாலும் திருந்த போறதே கிடையாது. உன்னை யாராவது இப்படி பேசியிருந்தா உனக்கு எப்படி இருந்திருக்கும்? உன் முகத்தவே பார்க்க பிடிக்கல அப்படின்னு கோவத்தோட அண்ணாமலை வெளியில போறாரு. அப்படியே திரும்பி பாக்குறாரு. பார்த்தா முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி எல்லாருமே அப்படியே நிக்கிறாங்க. ஸ்ருதி உணர்ச்சி வயப்பட்டு கிளாப் பண்றாங்க. சூப்பர் அங்கிள், இப்பதான் நீங்க சரியான ஆளு.